இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இந்த கதை ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். கதையோட முடிவுல மிகப்பெரிய ட்விஸ்ட் ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு. எனக்காக இந்த கதையை கடைசி வரைக்கும் கேட்டு பாருங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு இளம்பெண் தனியாக ஒரு வீட்டில் வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு துணையாக அவளுடன் நாய் ஒன்றை வளர்த்து வந்தாள். அந்த நாய் எப்பொழுதும் அவளுடைய படுக்கைக்கு அடியிலேயே படுத்துக்கொள்ளும். அந்த பெண்ணும் அங்கே நாய் இருக்கிறதா இல்லையா என்பதை உறுதி செய்ய கீழே கையை நீட்டினால் அந்த நாய் அவள் கையை நக்கிவிடும். அதை வைத்து நாய் அங்குதான் இருக்கிறது என்பதை உறுதி செய்து கொள்வாள். ஒரு நாள் இரவு டிவியில் ஒரு செய்தி வருகிறது. மிகவும் ஆபத்தான சீரியல் கில்லர் ஒருவன் தப்பித்து விட்டான். அதனால் பொதுமக்கள் அனைவரும் பத்திரமாக இருக்க வேண்டும் என்பதுதான். அதை பார்த்ததும் அந்த பெண் உடனேயே போய் கதவு ஜன்னல் என்று எல்லாவற்றையும் நன்றாக பூட்டிவிட்டு வந்து படுக்கிறாள். இப்போது பழக்க தோஷத்தில் நாய் இருக்கிறதா இல்லையா என்று உறுதி செய்ய கையை கீழே நீட்டுகிறார். நாயும் அவள் கையை நக்குகிறது. நிம்மதியாக படுத்துக்கொள்கிறாள். ஆனால் எங்கோ தண்ணீர் சொட்டும் சத்தம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறது. இவளும் எழுந்து போய் குழாயில் இருந்து வருகிறதா என்று பார்த்தால் அதுவும் இல்லை. சரி என்று படுக்கச் செல்கிறாள். மறுபடியும் கையை படுக்கைக்கு கீழே காட்டுகிறாள். நாய் அவள் கையை நக்குகிறது. சிறிது நேரம் தூங்க முயற்சி செய்து பார்க்கிறாள். ஆனால் அந்த தண்ணீர் சொட்டும் சத்தம் அவளை தொந்தரவு செய்கிறது. சரி, அது எங்கிருந்து தான் வருகிறது என்று பார்ப்போமே என்று தேடுகிறாள். அவளுடைய பாத்ரூமில் இருந்துதான் அந்த சத்தம் கேட்கிறது. கதவை திறந்து பார்த்தவளுக்கு பயங்கர அதிர்ச்சி. அந்த பெண்ணுடைய நாய் கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் ஷவரில் தொங்கவிடப்பட்டுள்ளது. அதன் மீதிருந்து வழியும் ரத்தமே இவ்வளவு நேரம் சொட்டி கொண்டிருந்திருக்கிறது. பாத்ரூம் கண்ணாடியில் அந்த நாயின் ரத்தத்தால் எழுதியிருந்தது என்ன தெரியுமா? மனிதர்களாலும் நக்க முடியும் என்று எழுதியிருந்தது. அந்த பெண் உறைந்து போனாள். நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.